ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனினிய சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து mahaperiyava மகராஜிக்கு ஜெய் என்று உலக மக்கள் சார்பாக விண்ணப்பத்தை அவருடைய திருவடிகளை சூட்டி இந்த நல்ல நாளிலே நல்ல வேளையிலே எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு சங்கரா தொலைக்காட்சியிலே காஞ்சி மகான் தொடரிலே மீண்டும் மீண்டும் நற்சிந்தனைகளுக்காக சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இன்றைக்கு நாடு முழுக்க பெரியவருடைய பெருமை பேசப்படுகின்றது. ஊர்கள் தோறும் பெரியவருக்கு திருக்கோயில்கள் வந்துவிட்டது. கடல் கடந்து அமெரிக்காவினுடைய மறந்துவிடக்கூடாது நியூஜெர்சி நகரில் தஞ்சை ராஜராஜ சோழன் கட்டிய கற்கோயிலைப் போல நாமெல்லாம் சங்கராவில் சொற்கோயில் கட்டுகின்றோமே, அங்கு இருக்கக்கூடிய நியூஜெர்சியில் பல அன்பர்கள் ஒன்று சேர்ந்து கற்கோயிலை கட்டி கனிவோடு அங்கு அனுஷ பூஜை நடைபெறுகின்றது. அதை பார்ப்பது கண்கொள்ளா காட்சி. அங்கிருக்கக்கூடிய திரு சூரிய நாராயணனும் முரளி போன்றவர்களும் மற்ற நல்ல மாமனிதர்களும் செய்யக்கூடிய கைங்கரியத்தை நான் நினைவுக்காக அவர்கள் பெயரை சொன்னேன். அத்தனை பேரும் ஒன்று திரண்டு செய்யக்கூடிய அந்த மகா வேள்வியை பார்க்கின்ற போது பெரியவருடைய புகழ் இன்னும் நூற்றாண்டுகளுக்கு மேல் இந்த மண்ணில் காற்றோடு கடந்து நிற்கும், நாம் விதைக்கும் பயிரில் குடிக்கும் நீரில் நிற்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது. காரணம், மழை போல துன்பம் வந்தால் பனி போல விளக்கச் செய்கின்றார். கண்ணீரை கண்முன்னே துடைக்கக்கூடிய காரிய சக்தி படைத்த ஒரு ஞான குரு யாருன்னா காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த செய்தி உங்களுக்கு தெரியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நம்முடைய வாரியார் சுவாமிகள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நம்முடைய பாடகர் சீர்காழி, நம்முடைய வணக்கத்திற்குரிய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய எம் எஸ் அம்மா, விக்கு விநாயகராம், இப்படி யாரை எடுத்தாலும் பெரியவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர்கள். நடிகர் ஜெமினி கணேசனும் பெரியவர் மீது ஈடுபாடு கொண்டு அப்பப்போ போயிருக்கார் மடத்தில். அவருடைய மனைவி பெரிய பரம பக்தை.
ஒரு நாள் எல்லாரையும் போல பெரியவரை தரிசிப்பதற்கு ஸ்ரீமடத்துக்கு போகிறா. தட்டு நிறைய பூ பழங்களோடு அந்த வரிசையில் நிற்கிறா. நடந்த செய்தி தோழர்களே, இதற்கு சாட்சி நம்முடைய சென்னையின் புகழ் வாய்ந்த வானதி பதிப்பகத்திலே எழுதப்பட்ட ஜெகத்குரு புத்தகத்தில் திரு ஜனகராஜ் என்பவர் செய்த பதிவு இது. பெரியவரை நெருங்கிவிட்டார். அப்படியே எப்படி பெரிய புராணத்திலே ஒரு கண்ணப்ப நாயனார் குடுமித்தேவரை நெருங்க நெருங்க திண்ணப்பன் கண்ணப்பனாக மாறினானோ அப்படி தன் நிலையிழந்து அப்படியே பெரியவர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அப்படியே கரைந்து போய் நிற்கிறார். அந்த சமயத்தில் ஒரு ஏழை மனிதர் தன் மனைவியோடு வந்து கண்ணீரோடு தாரை தாரையாக, நம்மெல்லாம் பன்னீரில் அபிஷேகம் செய்வோம், அவர் கண்ணீரில் பெரியவாளுக்கு அபிஷேகம் செஞ்சு எய்த்தாப்புல நிற்கிறார். என்ன விஷயம் பெரியவா கேட்குறா. குழந்தைக்கு உங்கள் ஆசீர்வாதத்தில் கல்யாணம் வச்சுருக்க பெரியவா, எப்படி நடந்தது ஈஸ்வர கிருபை. இந்த கணவன் மனைவி இந்த பக்கம் நிற்கிறாங்க, இந்த பக்கம் ஜெமினியோடைய துணைவியார். நீ ஏதாவது மடத்துக்கு இன்றைக்கி செய்யலான்னு நினைக்கிறியாம்மா? பெரியவா உத்தரவு. என்ன செய்யலான்னு நினச்சிருக்கம்மா? இந்த செய்தி அந்த அம்மா காதில் விழுந்துடுத்து. ஒன்றுமே யோசிக்கல, சட்டார்னு கையில் போட்டிருந்த ரெண்டு வளையலை கழட்டினா, கையில் போட்ட ரெண்டு வளையலை கழட்டினா பெரியவாளுக்கு முன்னாடி உள்ள தட்டில் வச்சு இதை எடுத்துக்கலாம் பெரியவா மடத்துக்கு. இந்த தாமரை இதழ் விரிகின்ற போது வரக்கூடிய புன்னகை போல ஒற்றை புன்னகையோட அந்த தட்டை அப்படி தொட்டுட்டு பக்கத்தில் இருந்தாராம் ஒரு பேங்க் மேனேஜர். அவரை கூப்பிட்டாராம், இதை பத்திரமா வச்சுக்கோங்க, அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கேட்பா கொடுத்துருங்க. தம்பதியர் அழுதுன்னு நிற்கிறா. ஜெமினி ஒய்ஃபு மடத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு கேட்டோன்னே வளையலை கழட்டி கொடுக்குறா. கொடுத்தா அவள் வாங்கின்னு ஊருக்கு போக போகிறா, சேமமாக கல்யாண வேலையை பார்க்க போகிறா. தொட்டு பரிபூர்ணமாக ஆசி பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு மேனேஜரை கூப்பிட்டு இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கோ, அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கேட்கும்போது கொடுன்ட்டு பெரியவா உள்ளே போயிட்டா. நாலு பேருக்குமே ஒன்றும் புரியல. சரி பெரியவா சொன்னால் சரிதான்னு போயிட்டா. ஆனால் இவாளுக்கு ஒரு சந்தோஷம். அந்த ரெண்டு வளையலுடைய மதிப்பு நான் சொல்கிறது அறுபது எழுபதுகளில் இருபதனாயிரம் ரூபாய். இருபதனாயிரங்கிறது கிட்டத்தட்ட இப்போ இருபது லட்சத்துக்கு சமம். இருபது லட்சத்துக்கு சமம். எப்படி ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கும் பாருங்க. கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எந்த மனிதர் அழுதாரோ அந்த வீட்டில் திருட்டு போயிடுது. மாப்பிள்ளை அழைப்புக்கு முத நாள் மடத்துக்கு வரார். பெரியவாவை பார்த்து அழறார். பெரியவா, நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம், ஒரு பவுன் நகை, திருமங்கல்யத்துக்கு எல்லாம் காணாமல் போயிடுத்துன்னாராம். பெரியவா ஒன்றுமே சொல்லலையாம். தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு, அந்த வளையல் மேனேஜர்கிட்டேருந்து கேட்டு வாங்கிட்டு திருமணத்தை நன்னா நடத்துன்னு உள்ளே போயிட்டாராம். என் அன்புக்குரியவர்களே, ஏன் இவர் கண்ணீரோடு நிற்க வேண்டும்? ஏன் அந்த நேரத்தில் ஜெமினி அவர்களுடைய துணைவியார் வளையலை கலட்டித் தர வேண்டும்? ஏன் அதை வாங்கி மேலாளரிடம் வைக்கச் சொல்ல வேண்டும்? ஏன் திருட்டு நடக்க வேண்டும்? அதன் பிறகும் திருமணம் தங்கு தடையில்லாமல் ஏன் நடக்க வேண்டும்? இது எல்லாம் விசித்திரமான கேள்வியாக இருக்கும். ஆனால் முடிவில் சுபம் என்கின்ற வார்த்தைக்கு ஒற்றை காரணம், பெரியவர் மீது அந்தவர்கள் வைத்த பக்தி, பக்தி, பக்தி. கடவுளை நம்பினார் கைவிடப்படார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இச்சம்பவம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.